எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் வி கள்ளிப்பாளையம் கிராமங்க. நேற்று நைட்டு வந்துட்டு இந்த நம்ம வீடு, இந்த ரெண்டு வீடு நம்மளுக்கு தானுங்க. இந்த கிழவர்த்து வீட்டில் வந்து நம்ம சமையல்லாம் பண்ணுறோம். மேவர்த்து வீட்டில் தூங்குறதெல்லாம் அங்கே மேவர்த்து வீட்லேங்க. இந்த வீட்டில் சமையல்லாம் முடிஞ்சு அம்மா அப்பாவும் சாப்பிட்டுட்டு அங்கே மேவரம் வந்துட்டாங்க. நான் நைட் பத்தரை மணிக்கு தான் வந்தேனுங்க, ஆஃபீஸில் வந்தேங்க. வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் தூங்கிட்டோங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு அம்மா எந்திரிச்சு இந்த வீட்டை ஓப்பன் பண்ண வந்திருக்கிறாங்க. வீடு முதல்லயே ஓப்பன் ஆகியிருந்துருக்குதுங்க. பூட்டெல்லாம் இல்லைங்க, பூட்டை காணுங்க, ஓப்பன் ஆகிருந்து லைட்டெல்லாம் போட்டிருக்குதுங்க. போய் ரூமெல்லாம் பார்த்துருக்காங்க. தெம்பரத்து ரூமில் பெட்ரூமில் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. தெம்பத்து பெட்ரூமில் பீரோ ஓப்பன் ஆகிருக்குதுங்க. திங்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து போட்டிருக்காங்க. உள்ள பீரோக்குள்ள இருந்தது ட்ராயர் சாவியெல்லாம் எடுத்து நீக்கி முதல்ல பூட்டை உடச்சிட்டாங்க. ட்ராயரை நீக்கி அதுக்குள்ளேருந்து ஒரு சாவி எடுத்து உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டாங்க. எதை தொலைவி இருக்காங்க. அப்புறம் அதுக்கு அதே மாதிரி வடவரத்தில் பெட்ரூம்குள்ளே வந்தாங்க. அங்கே போயிட்டு மர பீரோ வந்துச்சுங்க. அதையும் ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து அதையும் எல்லாம் வெளியில் எடுத்து போட்டுங்க. அதில் பணம் ஒரு ரொக்கம் ஒரு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சுங்க. அது போக அரை பவுனு, முக்கால் பவுன் மோதிரம், முக்கால் பவுனு கம்மல் இருந்துச்சுங்க, பழைய கம்மலுங்க. அது அது ரெண்டையும் எடுத்துட்டாங்க. பணத்தும் பணம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
மொத்தம் எத்தனை பவுன் நகை இருக்குங்க?
ஒன்றரை பவுனுக்கு போயிருக்குங்க.
நகை இருக்குங்க.
ஒன்றரை பவுனுக்கு போயிருக்குங்க. ஒன்றரை பவுன் போயிருக்குங்க. பணம் போயிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. ஒரு ஆறு மாசத்துல வந்து இது மூணாவது வாட்டி இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குதுங்க. மொதல் வாட்டி ஆறு மாதம் முன்னாடி எனக்கே தான் நடந்துச்சுங்க. வட மாநிலத்தை ஒருத்தர் வந்து இது மாதிரி நைட்டு மிட் நைட்டில் வந்து கதவை தட்டி இருந்தப்போ நான் நீக்கும் போது என்னைய தாக்கிட்டு ஓடிட்டு அப்படிங்க. அது அடுத்த அதை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கேப்பில் இங்கே அண்ணனது சசி அண்ணன் சொல்லிட்டுங்க, இவரதை வந்துட்டு வழிப்பறி பண்ணி இவர்கிட்ட பணம் ஒரு ஐநூறுரூவா பணமும் அரை பவுன் அண்ணிக்கிட்ட இருந்து பணத்தை இது மகை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது திரும்ப வந்துட்டு நேற்று இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்குதுங்க. இதுக்கு வந்துட்டு தவிர்க்கணும்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அவுட் போஸ்ட் வேணுங்க. முதல்ல வந்து போலீஸ் அவுட் போஸ்ட் இருந்துச்சுங்க. அப்படி அப்போ வந்து இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் இது நடக்காமல் இருந்துச்சுங்க. இப்போ வந்து அசம்பாவிதம் நிறைய நடக்குதுங்க. இப்போ குறைஞ்சது ஒரு மூணு வாட்டியாவது காவலர் வந்து இங்கே காவல்துறை வந்து ரோந்து வரணுங்க. ரோந்து வந்தால் தான் வந்து கொஞ்சம் தடுக்க முடியுங்க. மக்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து பயமாக தான் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நிறைய வட மாநிலத்தில் இருக்கிறாங்க, வெளியூர்காரங்க நிறைய வந்து தங்கி இருக்கிறாங்க. இப்போ எங்கள் இந்த இடத்துல வந்து நம்ம வீட்டு முன்னாடியே வந்து ஸ்கூல் எல்லாம் இருக்குதுங்க. மெயின் ஸ்கூல் இருக்குங்க. கூட்டுறவு வங்கி பின்னாடி பக்கத்தில் இருக்குதுங்க. முன்னாடி ஊர் என்ட்ரன்ஸ் ஸ்டேட் பேங்க் இருக்குதுங்க. இங்கே வந்துட்டு பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. இப்போ ஸ்கூல் இருக்கங்காட்டி இங்கே பஸ் எல்லாம் நிற்கும். அப்போ வந்துட்டு நிறையா பேர் பஸ்ஸெல்லாம் ஏறுறக்கெல்லாம் வருவாங்க. இங்கேருந்து பஸ் ஏறுவாங்க, இறங்குவாங்க. அப்போ வந்து நம்ம யார் எதுக்கு நிற்கிறாங்கன்னு புதுசாக சந்தேகப்பட முடியாது, கேட்க முடியாதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு நடவடிக்கை எடுத்து கண்ட்ரோல் பண்ணணுங்க. குற்ற சம்பவத்தில் வந்து கண்ட்ரோல் பண்ணணுங்க. அதில் வந்து அவுட் போஸ்ட் வந்து கம்பல்சரி வேணுங்க. வந்துச்சுன்னா கொஞ்சம் இதாக இருக்குங்க.
போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிங்களா?
நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்காட்டி எஃப்ஐஆர் இது பண்ணிட்டாங்க, ரைஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க.
சப் இன்ஸ்பெக்டர் இவர் கோவிந்தராஜ் சார் வந்தாருங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. பார்த்துட்டு நாங்களும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டோங்க. எஃப்ஐஆருக்கு ஃபைல் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு வந்து அது இதில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு நீ பாதுகாப்பு வேணுங்க. ரோந்து வரணுங்க. நைட் ஆனால் ரோந்து வரணும். பக்கத்துலேயே கூ கூட்டுறவு வங்கி இருக்குதுங்க. அது வந்துட்டு கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குங்க. அதனால் அவுட் போஸ்ட் கொண்டு வந்துட்டாங்கன்னா நிறைய கம்மியாயிருங்க. இந்த மாதிரி குற்றச்சம்பவம்லாம் கம்மியாகுங்க.
ஆனால் பல டைம் வந்து அங்கே காமநாயக்கன்பாளையம் ஏரியாவில் இன்ஸ்பெக்டர்கிட்ட தகவல் கொடுத்தாச்சு.
இது வந்து இது பண்ணியிருக்கோம். பழைய இடத்துல செக் போஸ்ட் வேணும்னு கேட்டிருக்கோம். அங்கே பண்ணுறோம்னு இருக்காங்க. ஆனால் இடமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் எப்போ செக் போஸ்ட் வருது என்னங்கிறது தெரியலைங்க. இது கள்ளிப்பாளையம் ஊர் மக்களினுடைய கோரிக்கையே வந்து டெய்லி போலீஸ் வந்து ரோந்து வரணும். அடுத்தது வந்து செக் போஸ்ட் கண்டிப்பாக இங்கே இருந்தால் தான் வந்து கொஞ்சம் திருட்டு பயம் இங்கே நிம்மதியாக இருக்க முடியுங்க. இல்லைன்னா இது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குங்கிறது பார்த்தா அந்த அறிகுறியில தான் இருக்கும். மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க.